நண்பர்களுக்கு வணக்கம். ஜாதக அலங்காரம் பதிவு எண் 19, பாடலும் 19. இப்போ இந்த பாடலில் ஒரு ஜாதகனுக்கு நல்ல பலன் கிடைக்கணும்னா அதுக்கு அவனுடைய ஜாதகத்தில் கிரகங்கள் எந்த மாதிரி அமைப்பில் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி மிக தெளிவாக இந்த ஜாதக அலங்கார பாடல் கூறுது. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை தொடர்ந்து பார்ப்போம். உச்சம் உச்சாங்கிசை நல்லோர் உடனும் நல்லோர் உடன் வீட்டும் மெச்சும் உறவோர் உடனும் அவர் வீட்டும் மித்திரர் அங்கிசையில் அச்சம் அறவே அவரவருக்கு ஆட்சியான அங்கிசையில் இச்சை உடனே உரின் பலனாம் இதனில் பிழைத்தால் இலை பலனே அப்படின்னு முடிச்சிருக்கிறார் இந்த பாட்டை. இப்போ அந்த முதல் அடியில் உச்சம் உச்சாங்கிசை நல்லோர், அதாவது ஒரு ஜாதகத்தில் சுப கிரகங்கள் அது தன்னுடைய உச்ச வீட்டிலோ அல்லது உச்ச அம்ச வீட்டிலோ, அதாவது நவாம்ச சக்கரத்தில் உச்ச வீட்டிலோ அமர்ந்திருக்கணும். அது தவிர உடனும் நல்லோர் உடன் வீட்டும் அப்படிங்கிற போது உடனும் நல்லர், ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் அமர்ந்திருக்கிற போது அந்த கிரகத்தோட நல்ல கிரகம்னு சொல்கிறோம் இல்லையா, நைசர்கிய சுபகிரகம் நைசர்கிய பாவ கிரகம்னு. அப்போ அந்த நைசர்கிய சுபகிரகம்னு சொல்கிறோம்ல, குரு சுக்கிரன் புதன் சந்திரன், இந்த கிரகங்கள் ஏதாவது சேர்ந்திருக்கணும், அல்லது இந்த கிரகங்களினுடைய ஆட்சி வீடுலையாவது அந்த கிரகம் இருக்கணும். அப்படி இருந்தால் அந்த கிரகம் அந்த ஜாதகனுக்கு முழு பலனையும் வழங்கும் அப்படிங்கிறாங்க. அது தவிர்த்தால் அந்த தசை நடத்தக்கூடிய அந்த கிரகமானது சுப கிரகங்களினுடைய வீடு அல்லது சுப கிரகங்களோட சேர்ந்து இருக்கிறது. இந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலும் கூட அந்த கிரகம் தசை நடத்துகிற காலத்தில் அந்த ஜாதகனுக்கு சுப பலன்கள், நற்பலன்கள், யோக பலன்கள், சுபயோக பலன்கள் வாரி வழங்கப்படும் அப்படின்னு இந்த முதல் அடியில் இந்த பாடலில் வருது. அடுத்த ரெண்டாவது அடியை பாருங்க. மெச்சும் உறவோர் உடனும் அவர் வீட்டும் மித்திரர் அங்கிசை. அப்போ உறவோர்னு சொன்னால் ஒரு கிரகத்துக்கு உறவு கிரகம், அதாவது நட்பு கிரகம். அந்த நட்பு கிரகத்தோட சேர்ந்து இருந்தாலும் அந்த கிரகம் தசை நடத்துகிற காலத்துல ஜாதகனுக்கு சுப பலன்கள், யோக பலன்கள், நற்பலன்கள் அபரிமிதமாக கிடைக்கும். அல்லது அந்த மாதிரி நட்பு கிரகங்களினுடைய வீடுகள், அந்த வீட்டில் இந்த கிரகம் இருந்து தசை நடத்தினாலும் இந்த கிரக தசாபுத்தி நடத்துகிற காலத்துல அந்த ஜாதகனுக்கு நற்பலன், சுப பலன், யோக பலன் அபரிமிதமாக கிடைக்கும். அப்படி இல்லாவிட்டாலும் அந்த தசை நடத்தக்கூடிய கிரகம் நவாம்ச சக்கரத்துல அந்த நட்பு கிரகங்களினுடைய வீடுகள்ல அமர்ந்திருந்து தசை நடத்தினால் கூட சுப பலன், யோக பலன், நற்பலன், அந்த கிரகத்துக்கு உண்டான காரகத்துவங்கள்ல நல்ல காரகத்துவங்கள் அதை இந்த ஜாதகனுக்கு முழுமையா கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த ரெண்டாவது அடி. அடுத்து மூணாவது அடிக்கு போனோம்னு சொன்னா அச்சம் அறவே அவரவருக்கு ஆட்சியான அங்கி செய்யும். நவாம்ச சக்கரத்துல ஒரு கிரகம் தன்னுடைய ஆட்சி வீட்டில் இருந்து அது தசை நடத்துகிற காலத்திலையும் அந்த கிரகம் நல்ல முழு பலத்தோட இருப்பதாக அமைந்து அந்த தசாபுத்தி காலத்துல அந்த ஜாதகனுக்கு அபரிமிதமான நற்பலன்கள், அந்த கிரகத்தினால கிடைக்கக்கூடிய நல்ல யோக பலன்கள் உறுதியாக கிடைக்கும் அப்படிங்கிறது. அப்படி இல்லாம அதைத்தான் அந்த நாலாவது அடியில சொல்றோம். இச்சையுடனே உரின் பலனா, நல்ல பலத்தோட மேற்சொன்ன அமைப்புல அந்த கிரகங்கள் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு சுப பலன் உறுதியாக கிடைக்கும். இந்த மாதிரி அமைப்புகள்ல அந்த கிரகம் இல்லாம அது தசை நடத்துற காலத்துல அந்த ஜாதகனுக்கு சுப பலன்கள் இல்லை, நற்பலன்கள் இல்லை, அந்த கிரகத்துக்கு உண்டான யோக பலன்கள் இந்த ஜாதகனுக்கு கிடைக்காது அப்படிங்கிறதான் அந்த இறுதி வார்த்தைகளா நிறைவு செய்யறாங்க இந்த பாடல்கள். இதனில் பிழைத்தால் இலை பலனே, இலை இல்லை அப்படிங்கிறதனுடைய இலை பலனே, இல்லை நல் பலன்களே அப்படின்னு எடுத்துக்கணும். மேற்சொன்ன அமைப்புகள்ல அந்த கிரகம் அமைந்து வலுப்பெறாமல் இருந்தால் அந்த கிரகம் தசை நடத்துறதுனால இந்த ஜாதகனுக்கு எந்த நல்ல பலனும் கிடைக்காது அப்படிங்கிறதான் இறுதியா சொல்றோம். ஆக அந்த ஜாதகத்தை ஆராயும் போது மேலே சொன்ன இந்த அமைப்புகள்ல ஏதாவது ஒரு அமைப்புல அந்த கிரகம் இருந்து தசை நடத்தினா அல்லது புத்தி நடத்தினா அல்லது அந்தரம் நடத்துகிற காலத்துல கூட அந்த ஜாதகனுக்கு யோக பலன்கள், நல்ல பலன்கள், சுப பலன்கள் உறுதியாக கிடைக்கும் என்பதனை இந்த பாடல் மூலம் அறிந்து கொண்டோம். இனி அடுத்த பாடலிலே உள்ள தெளிவான விளக்கம் தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.